Hello friends, welcome to kani samayal. நான் உங்கள் கனி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு டேஸ்ட்டான ஒரு தெருவே மணக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிக்கன் குழம்பு தாங்க செஞ்சிட்ருக்கோம். சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. செஞ்சு முடிச்சாச்சு. இது நம்ம எப்படி செஞ்சதுன்னு பார்க்கணுன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோக்குள்ளே போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து அடுப்பு ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் நல்லா சூடாகட்டும். இப்போ பாருங்கள், குக்கர் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம பட்டை வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிரியாணி இலை, பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாவை கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். 2 தக்காளி பழத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கறி குழம்புக்கு நம்ம தக்காளி நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா வதங்கட்டும். 1 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. அதில் வந்து சிக்கன் இருக்க தண்ணி ஊறி கொஞ்ச நேரம் சிக்கன் வேகட்டும். அது வெந்துட்டு இருக்கிற கேப்பில் நம்ம வந்து தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். நான் வந்து ஒரு அரை மாதிரி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கசகசா போட்டிருக்கேன். இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நான்வெஜ் பொறுத்த அளவில் நம்ம தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றினாதான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்க போகிறேன். கூடவே நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுவே ரொம்ப குழம்பா வேணும், நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் நிறையவே தண்ணி சேர்த்துக்கலாம். செஞ்சிருந்த சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கனியின் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நெக்ஸ்ட் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா.